இளைஞர்கள் மாறி இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த அமைப்பின் கீழே எத்தனை பட்டதாரி டாக்டர்கள் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை அதிகாரிகளை இந்த கொள்கை ஈர்த்து பொறுக்கி பசங்க இருக்கா நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? படித்தவர்கள், விவரம் உள்ளவர்கள், பண்டிதர்கள் எல்லாம் லட்சம் லட்சமாக இதன்பால் ஈர்க்கப்படுகிறார்களே, அதிலிருந்தால் விளங்க மாட்டீர்களா? இருக்கிறதா நான் சொல்ல வர்றேன். உங்க அப்பன் பாட்டன் போய் நாசமாகிறாதீங்க. அல்லாஹ் ரசூல் வாங்க, அதை விட்டுருங்க, ஒன்னொன்னா வருவோம். இந்த மக்களை எப்படி திசை திருப்புறாங்க தெரியுமா? அது நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னு மக்களுக்கு தெரியாது, புது சகோதரர்களுக்கு தெரியாது. அவங்கள்ட்ட எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? இவங்க லேசான ஆட்கள் இல்ல, நபிகள் நாயகத்தை திட்டுவங்க. அப்ப கோவம் வரத்தாங்க மக்கள், கோவம் மக்கள் மேல கோபம் என்ன இருக்கு? இந்த தலைமை ஆகக்கூடிய மார்க்க அறிஞர்கள் மற்றவர்களும் மக்கள்கிட்ட எப்படி சொல்றாங்க? இவங்க கூட்டம் போட்டு நபிகள் நாயகத்தை திட்ட போறாங்க. யார்? நாங்க. நபிகள் நாயகத்தை தவிர யாரையும் பின்பற்றாதுன்னு சொல்லக்கூடிய நாங்க, நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதற்காக லட்ச லட்சமா வரக்கூடிய வரதட்சணை எட்டி மிதிக்கக்கூடிய நாங்க நபிகள் நாயகத்தை திட்டுவங்களா? நபிகள் நாயகத்தை நீங்கள் ஏன் அவமதிக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடியவர்கள் நாங்கள். மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவாங்க? நபிகள் நாயகத்தை திட்டுவாங்க. நபிகள் நாயகத்தை யார் திட்டினா திட்ட முடியுமா? நபிகள் நாயகத்தை திட்டு ஒருத்த முஸ்லீமா இருக்க முடியுமா? இந்த அறிவு கூட இல்லாத இந்த மக்கள்கிட்ட போய் ரசூலுல்லாஹ்வை திட்டுவாங்க, போயிடாதீங்க, கேட்காதீங்க. வந்து கேட்டுட்டு திட்டுன செருப்பு கட்டி அடி மேடையில கூப்பிட்டு நான் மாலை கூட கூட்டிட்டு வர்றேன், ஏன் திட்டுவான்? நபிகள் நாயகம் சொல்ல எப்படி என்ன அடிப்படையில் சொல்றாங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க ஏன் சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க சில காரியங்களை எதிர்ப்போம். என்ன காரியம் தெரியுமா? மீலாது விழான்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. மீலாது விழாவை நாங்கள் எதிர்ப்போம். நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழான்னு கொண்டாடுறாங்களே, அதை நாங்கள் எதிர்ப்போம், எதிர்க்கிறோம், இன்னைக்கு எதிர்ப்போம், நாளைக்கு எதிர்ப்போம். ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பிறந்த நாள் கொண்டாடவில்லை, நபி ஆன பிறகும் கொண்டாடவில்லை, நபி ஆகுறதுக்கு முன்னாடியும் கொண்டாடவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டாடினார்களா? ரசூலுல்லாஹ் மேல பிரியம் வைப்பதில் நம்மளை எல்லாம் பல மடங்கு அதிகமானவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடினார்களா? இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாடினார்களா? இல்ல. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாடினார்களா? மூன்றாவது ஜனாதிபதி அவர் கொண்டாடல. நாலாவது ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாடினாங்களா? இல்ல. இந்த நாலு இமாம் நாலு இமாம்ங்கிறீங்களே, அவங்களாச்சும் கொண்டாடினாங்களா? அபு ஹனீஃபா இமாம் மிலாது விழா கொண்டாடினாங்களா?
சாபி இமாம் கொண்டாடினாங்களா? மாலிக் இமாம் கொண்டாடினாங்களா? ஹம்பலி இமாம் கொண்டாடினாங்களா? யாரும் கொண்டாடல. 200 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களா உண்டாக்கிட்டு மார்க்கம் ஆயிருமா? 200 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எங்கும் கிடையாது மீலாது விழா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து 1200 வருட காலமாக வாழ்ந்த எந்த முஸ்லிமும் பிறந்த நாள் விழா கொண்டாடவில்லை. ஒருவனுடைய பிறப்பில் எந்த சிறப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. நான் பிறந்தது சிறப்பா? நான் என்ன செஞ்சோன்னு அதை வச்சுதான் எனக்கு சிறப்பு வரணும். பிறக்கிறது நம்ம முயற்சியில நம்ம பிறக்கிறோம். ஒரு மனிதனுக்கு சிறப்பு சேர்வதா இருந்தா அவன் முயற்சித்து செய்கிறான் பாருங்க காரியம், அதுலதான் அவனுக்கு சிறப்பு கிடைக்கணும். நான் படிக்கிறேன்னா நான் முயற்சிக்கிறேன், அதனுடைய சிறப்பு எனக்கு சேரலாம். நான் தர்மம் செய்யறேன்னா நானா உழைச்சு நானா தர்மம் செய்யறேன், அதனுடைய சிறப்பு எனக்கு சேரலாம். நான் கருப்பா பிறந்தது, நான் சிவப்பா பிறந்ததுக்கு நானா காரணம்? நான் கட்டையா பிறந்ததுக்கு நெட்டையா பிறந்ததுக்கு நானா காரணம்? ஒருத்தர் உயரமா இருக்காரு, அதனால சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா? அவரு எந்த உழைப்பும் செய்யல, அவரை தேர்ந்தெடுக்கிற இப்படி பிறக்குன்னு நினைக்கவும் இல்லை. அப்ப ஒரு பிறந்ததுனால ஒருத்தருக்கு சிறப்புன்னு ஏன் சொல்றீங்க? இது வந்து இன்னொரு கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு அந்த மார்க்கத்துல உங்களுக்கு உண்டு. அவங்க மார்க்கத்துல கிறிஸ்து பிறந்த நாளை கொண்டாடுவார்கள், நமக்கு அது கிடையாது. நபிகள் நாயகம் பிறந்ததை பற்றி கொண்டாடுமாறு நமக்கு மார்க்கம் சொல்லித் தரவில்லை, அது வேணாம் என்று நமக்கு சொல்லுகிறது. என்னுடைய மார்க்கத்துல நான் சொல்லாத எதையாவது நீங்க உண்டாக்கினா அது வழிகேடு என்று Islam நமக்கு சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா நமக்கு ஹிஜ்ரி ஆண்டு இருக்குல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல நான் வர்றேன். இப்ப கிறிஸ்துவ மக்களுக்கு வந்து கிபி ஆண்டுன்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்கு பிந்தி கிமு கிறிஸ்துவுக்கு முந்திம்பாங்க. அது மாதிரி வள்ளுவர் ஆண்டு தமிழர்களுக்கு இருக்கு, வள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லிக்கிறாங்க. வள்ளுவருக்கு முந்தி வள்ளுவருக்கு பிந்தின்னு வச்சுக்கிற வேண்டியதுதான். இப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆண்டு வச்சிருக்கிறோமே ஹிஜ்ரி ஆண்டு, அது எப்ப இருந்து ஆரம்பிச்சிச்சு? நபிகள் நாயகம் பிறந்ததுல இருந்தா. அதுக்கு ஒரு மரியாதை Islam த்துல இருந்திருந்தா அவங்க பிறந்ததுல இருந்து ஆரம்பிச்சிருக்குமாங்க. இல்ல, பிறந்த வருஷத்துல இருந்து நம்ம இஸ்லாமிய வரலாறு ஆரம்பிக்கல. எங்க ஆரம்பிக்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு மதீனாவுக்கு போனாங்களே, அந்த விரட்டப்பட்ட பயணத்துக்கு பேர் ஹிஜ்ரத். அது 53வது வயசுல நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 53வது வயசுல மக்காவிலிருந்து விரட்டப்படுகிறார்கள். விரட்டப்பட்டு வெறுத்து போனாங்களே அந்த பயணம், அந்த பயணத்துக்கு பேர் ஹிஜ்ரத். அவங்க என்னைக்கு புறப்பட்டு போனாங்களோ அன்னையிலிருந்து இஸ்லாமிய வரலாறு ஆரம்பிக்குது. ஏன்னா அதுக்கு பிறகுதான் இஸ்லாமிய அரசு உண்டாகுது, ஒரு சாம்ராஜ்யம் உண்டாகுது. Islam தாறுமாறா வளர்ந்துச்சு அந்த 10 வருஷ காலத்துல. அதுக்கு அடித்தளம் அமைத்த நிகழ்ச்சியாக இருந்த காரணத்தினால எங்க இருந்து வரலாறு ஆரம்பிக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நபிகள் நாயகத்தினுடைய 53வது வயசிலிருந்து தான் இஸ்லாமிய ஆண்டை பிறக்குது என்று சொன்னா மீலாது உண்டாப்ப? அது மீலாது வருஷம் ஆரம்பிச்சுட்டு போயிருப்பாங்களே.
53 வருஷத்தை சேர்க்கணும். இப்ப நீங்க ஹிஜ்ரி கொண்டாடுறீங்களே, அதோட 53 வருஷத்தை சேர்த்தா தான் நபிகள் நாயகம் பிறந்த வருஷத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்ப 53 வருஷத்தை விட்டு விட்டோம், என்ன காரணம்? மீலாதுக்கு Islam த்தின் மரியாதை இல்ல, அனுமதி இல்ல. அது போக இன்னொரு காரணம், மீலாதுங்கிற பேர்ல நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். சென்னையில் நாங்கள் செங்கல்பட்டுல நடக்குதான்னு எனக்கு தெரியாது, சென்னையில நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 15 முறை நான் பார்த்திருக்கிறேன். மீலாது ஊர்வலம் என்று ஊர்வலம் விடுவார்கள். என்ன ஊர்வலம் தெரியுமா? மீலாது ஊர்வலம் சீரணி அரங்கத்தில் நடக்கும். இங்க மசீத மாமூர்ல மண்ணடியில இருந்து ஊர்வலம் கிளம்பும். மண்ணடிக்கும் சீரணி அரங்கத்துக்கும் இடையில எவ்வளவு பெரிய தூரம் இருக்கு நீங்க பாத்துக்கிறீங்க. ஊர்வலம் கிளம்புமா? 4 பேர் யானையில உட்கார்ந்திருப்பாரு, 2 பேர் குதிரையில பெரிய கொடியை பிடிச்சிருப்பார். ஊர்வலம் ஆரம்பிக்கும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம கையிலேயே தூக்கி தொடக்கி மேல கட்டிக்கிட்டு முக்காவாசி கூட தெரியும், நல்லா ஃபுல்லா சரக்கு ஏத்திக்கிட்டு மீலாதுல ஊர்வலம். இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, நாளைக்கு வர சண்டை இன்னைக்கு வேணுமா, நடக்கே இல்லையா? போகும்போதே தரக்குறைவான வார்த்தைகள்ல நீ ஊர்வலம் போடுறிய, இப்படியான ஊர். அது மட்டும் இல்ல, போய்கிட்டே இருப்பான். பள்ளிவாசல் வரும், அசருக்கு பாங்கு சொல்லுவாங்க தொழுகைக்கு, போய்கிட்டே இருப்பான். அட பள்ளிவாசல் நபிகள் நாயகத்தினை கொண்டாடுறேன்னு என்ன தொழுவாம என்ன கொண்டாடுற? பள்ளிவாசல்ல தொழுகைக்கு பாங்கு சொல்லுவாங்க, போய்கிட்டே இருக்கும் ஊர்வலம். அங்க கொஞ்சம் போ மகரிபுக்கு பாங்கு சொல்லுவான், அடுத்த பள்ளியில போய்கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊர்வலம் போய் இஷாவுக்கு பாங்கு சொல்லுவான், அப்பவும் போய்கிட்டே இருக்கும். அப்ப 3 வக்து தொழுகைகளுக்கு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படும். 2 மணிக்கு புறப்பட்ட ஊர்வலம் 8:30 மணிக்கு போய் சேரும். 3 தொழுகை பனால், 3 தொழுகை அவுட்டு. மீலாது விழா கொண்டாடுற தொழுகை விடுவாடா மிதிக்க மாட்டான். நீங்க மீலாது விழா கொண்டாடுறீங்க. நபிகள் நாயகத்தின் மீது அன்பு உள்ள ஒருத்தன் பள்ளிவாசல்ல தொழுவ போகாம ஊர்வலம் போவானா? இதை நாங்க கண்ணால பார்த்தோம். மீலாது ஊர்வலம் மீலாது மீட்டிங் நடக்கும். சீரணி அரங்கத்துல பெரிய மேடை, ராட்சச மேடை. என்ன பேசுவாங்க தெரியுமா? மார்க்கத்தை பத்தி பேச மாட்டாங்க, நபிகள் நாயகத்தை பத்தி பேச மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க எந்த கட்சியில போய் கூட்டணியா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணா வச்சிருப்பாங்க. வச்சு என்ன செய்ய தெரியுமா? மீலாது விழா பேரு, நம்ம தானே தலைவரை விட்டால் இந்த சமுதாயத்திற்கு நாதி இருக்கிறதா? மீலாது விழா பேச்சு. அவர் எதிர்ப்பு. அடுத்த வருஷம் ஜெயலலிதா உட்கார்ந்திருப்பாங்க. நம்ம அம்மாவை விட்டால் நமக்கு நாதி இருக்கிறதா? மீலாது விழாங்க. அவங்கள சொல்கிறது, உங்களை சொல்கிறது மீலாது விழா. இந்த மாதிரியான பேச்சு. ஐயா முப்பனாரை விட்டால் நமக்கு யார் இருக்கிறா? ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஆளை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவரை புகழ்றதுக்கு தான் இந்த விழா நடக்குமா? நபிகள் நாயகத்தை புகழ்றதுக்கு நடக்குமா? ஒவ்வொருவனும் தன்னை பெரியவனாக்கிக் கொள்வதற்காக வேண்டி நபிகள் நாயகத்தை யூஸ் பண்றதை வைத்துத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். இது தேவையா? இதுக்கு பேர் Islam ஆ? அதுல எவ்வளவு ஆடம்பரங்கள், எவ்வளவு அனாச்சாரங்கள், காலில் விழுகிற கலாச்சாரம் கூட இந்த மேடையில் அரங்கேறி இருக்கிறது. மீலாது மேடையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக எழுந்து நிற்கக்கூடாது என்று சொன்னார்கள். தம்முடைய காலில் விழுவதை கடுமையாக எதிர்த்தார்கள். அந்த நபிகள் நாயகத்தினுடைய விழாவில் என்ன நடக்கும்? மேடையில் ஏறி காலில் விழக்கூடிய கேடுகட்ட கலாச்சாரமும் ஒரு இஸ்லாமிய மேடையில் அரங்கேறுகிறதே, அதுக்காக எதிர்க்கிறோமா? நபிகள் நாயகத்தை பிடிக்காம இருக்கிறோமா? நபிகள் நாயகத்தை கேவலப்படுத்தாதீங்கப்பான்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க? ஓ மீலாது விழா இல்லைங்களா, மீலா ரசூலா மீலா இல்ல, போய் கேட்டு பாருங்களேன், மீலா இல்லைம்பாங்க. மக்களை தூண்டி விடுறது. நீங்க கேட்டு பாருங்க, மீலாது விழா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுல தெரிஞ்சுக்கிறீங்க ரசூல்லா பிடிக்காதவங்களுக்கு. ஏன் இல்லைங்கிறோம்? அது மாதிரி என்ன, நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த மாசம் ரபியுல் அவ்வல் வந்துருச்சுன்னு சொன்னா 12 நாளைக்கு மௌலுது ஓதுவாங்க. மௌலுதுனா என்ன? யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும் பாட்டை போட்டுக்கிட்டு அதுக்குன்னு படிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்குங்கிற மாதிரி ஆட்கள், மார்க்கத்தை படிச்ச ஆட்கள் 25 ரூபாய்க்கு ஒரு பாட்டு, 50 ரூபாய்க்கு ஒரு பாட்டு, 100 ரூபாய்க்கு ஒரு பாட்டு, பல மாதிரி ஓதுவாங்க. வீடு வீடு ஓத வைக்குவாங்க. இவர் என்ன செய்வாரு? ஏழை வீடா இருந்தா யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும், யா ஹபீப் ஸலாம் அலைக்கும் ஓடி போயிடுவாரு. ஒரு 25 வீட்டுல ஓதிடுவாரு. ஒரு 200 ரூபாய் தர வீடா இருக்குன்னு வைங்க, ராத்திரி